அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம் கரட்டுப்பாளையம் கிராமத்திலிருந்து பேசுகிறேன். என் பேர் அருண் விஷால். எங்கள் அப்பா எல்லோரும் பாரம்பரியமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ நான் ஒரு எட்டு வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட்டுறவு சங்கத்தில் IFFCO கம்பெனிலேருந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. மீட்டிங்கில் வந்து nano urea, nano D A P, Sagarika இந்த மூணும் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. நான் வந்து அரை ஏக்கராவுக்கு வந்து டெமோ கேட்டிருந்தேன். வந்து காட்டத்து நேரில் பார்த்துட்டு டெமோ கொடுத்தாங்க. எல் மூணுமே nano urea, nano D A P, Sagarika மூணுமே டேங்க்கை ஐம்பது எம்எல் ஸ்ப்ரே பண்ண சொன்னாங்க. அரை ஏக்கராக்கு அஞ்சு டேங்க் கொடுத்துருந்தாங்க. ஸ்ப்ரே பண்ணி பன்னெண்டு நாள் கழித்து நம்மளுக்கு ரிசல்ட் தெரிஞ்சுது. நம்ம மூட்டையாக கொடுக்கும்போது ரெண்டு நாள் ரிசல்ட் தெரியும். இதே நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது பத்து டு பன்னெண்டு நாளில் ரிசல்ட் தெரியுது. இப்போ வந்து நான் வந்து ஒரு ஸ்ப்ரே முடித்து ரெண்டாவது ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இப்போ நம்ம என்னென்னா, நாம் மூட்டையாக கொடுக்கும்போது நம்மளுக்கு ஆள் செலவு எல்லாம் அதிகமாகுது. இதே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது செலவு கம்மியாகுது. இப்போ ஒரு கட்டப்பையில் வந்து எடுத்துகிட்டு போனோம்னா அஞ்சு ஏக்கராக்கு உண்டானதை நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது வந்து அனைத்து விவசாயிகளும் பயன்படுத்தலாம். இது எல்லா வகை பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். இதை கொண்டு வந்த IFFCO கம்பெனிக்கு நன்றி.